முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இறந்து போன பிறகு தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு ஓட்டு போட்டோம், 3 முதலமைச்சர்களை. இந்த ஆட்சிக்கு முன்னால் இந்த கடந்த 10 ஆண்டு ஆட்சிகளில் 3 முதலமைச்சர்களை பார்த்தோம். தமிழ்நாட்டை அடகு கையில் வைப்பதை போல மோடியும் அமித்ஷா காவிலும் அடகு வைத்துக் கொண்டு அவர்கள் நீட்டிய இடத்தெல்லாம் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டை அடகு வைத்தார்கள். ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடியும். தலைவர் ஆட்சி காலத்தில் தான் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்தது. தலைவர் கலைஞர் ஆட்சியில் தான் அனைத்து சாதியும் அர்ச்சகரானார்கள். தலைவர் கலைஞர் ஆட்சியில் தான் சமத்துவபுரம் உருவானது. தலைவர் கலைஞர் ஆட்சியில் தான் 108 திட்டம் கொண்டு வரப்பட்டது. தலைவர் கலைஞர் ஆட்சியில் தான் இன்றைக்கு பலதரப்பட்ட சித்தனைகள் எல்லாம் வந்தது. அந்த சாதனை எல்லாம் எடுத்து சொல்ல நேரம் வரும். ஆக அண்ணாவின் வழியில், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு அவருடைய சாதனையின் பேரால் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற ஒரு மகத்தான வழியின் பேரில் நம்முடைய தலைவர் இன்றைக்கு முதலமைச்சரானார். தலைவர் கலைஞருக்கு பின்னு அம்மையார் ஜெயலலிதா இருந்தார், ஓ பன்னீர்செல்வம் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி இருந்தார், ஏன் எம்ஜிஆரே இருந்தார். யாருமே உரிமை என்கிற சொல்லை உங்களுக்கு சொன்னார்களா? அம்மையார் ஜெயலலிதா ஒரு பெண் தானே, உங்களுக்கு உரிமை என்கிற சொல்லில் ஒரு திட்டத்தை கொடுத்தாரா? கிடையாது. தலைவர் கலைஞருக்கு பின்னால் இன்றைக்கு மகளிர் உரிமை திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொடுத்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த 4 ஆண்டு சாதனையை தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ 1400 இடங்களில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒன்றிய கழகங்கள், நகர கழகங்களில் இன்றைக்கு இந்த சாதனை விளக்க கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை எதற்கு இத்தகைய எழுச்சியோடு கொண்டாட வேண்டும் என்று நினைத்து பார்க்கிறோம். எண்ணி பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற மகளிர்களே, வருகை தந்திருக்கிற மகளிர்கள் இங்கே பல பேர் இந்துக்கள் வந்திருக்கலாம். நீங்கள் நேசித்து விரும்பி வருகிற மாதங்கள் என்று பார்த்தால், ஒருவேளை நீ அம்மன் வழிபாடு வணங்குகிறீர் என்று சொன்னால் ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு புனித மாதமாக இருக்கலாம். ஒருவேளை நாளைக்கு சித்ரா பௌர்ணமி, உங்க இருக்கிற எல்லா பகுதிகளிலும் உங்கள் இஷ்டதேவி வணங்குகிறீர்கள். ஆக இஷ்டதேவிகளை வணங்குகிற இந்த சித்ரா பௌர்ணமி மாதத்தில் நீங்கள் வணங்குகிற மாதம் ஒரு புனித மாதமாக இருக்கும் இந்த சித்திரை மாதம். ஒருவேளை இந்த கூட்டத்துக்கு கிறிஸ்துவ பெருமக்கள் வந்திருக்கலாம். நீங்கள் புனிதமான மாதங்களாக நினைப்பது இயேசுபிரான் பிறந்த கிறிஸ்துவ மாதம், இயேசுபிரான் பிறந்த டிசம்பர் மாதம் கிறிஸ்துவ பெருமக்களுக்கு ஒரு புனித மாதம். ஆக ஒருவேளை முஸ்லீம் பெருமக்கள் வந்திருக்கலாம். நோன்பு வழிபாடு எடுத்துக்கொண்டு நீங்கள் ரமஜான் மாதத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற, ஆக அந்த ரமலான் மாதம் உங்களுக்கு ஒரு புனித மாதமாக இருக்கும். அதுபோல மதங்களை கொண்டால் அந்தந்த கடவுளை வணங்குகிற பண்டிகைகளை கொண்டாடுகிற மாதங்கள் உங்களுக்கு புனித மாதமாக இருக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு இந்த இயக்கம் தொடங்கிய மாதம், பெரு அண்ணா பிறந்த மாதம், தந்தை பெரியார் பிறந்த மாதம், இந்த மூன்றையும் ஒரு கோட்டாக நின்று முப்பெரும் விழா என்கிற மகத்தான விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு புனித மாதம். அதனைத் தொடர்ந்து இந்த இயக்கத்தை அண்ணாவுக்கு பிறகு ஒரு 50 ஆண்டு காலம் வழிநடத்திய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்கிற ஒரு மகத்தான தலைவர் பிறந்த மாதம் ஜூன் மாதம். அந்த மாதம் திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு ஒரு புனித மாதம். அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு பிறகு வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் பிறந்த மார்ச் மாதம் திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு ஒரு புனிதமான மாதம். எப்படி செப்டம்பர் மாதம், அதற்கு பிறகு ஜூன் மாதம், அதற்கு பிறகு மார்ச் மாதம், 3 மாதம் புனித மாதமோ, எங்களை கடப்படுற கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு இன்றைக்கு புனிதமான மாதம் எங்களை உருவாக்கிய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நவம்பர் மாதம் ஒரு புனிதமான மாதம். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வகையிலே அண்ணா பிறந்த மாதம், இந்த இயக்கம் தொடங்கிய மாதம், தந்தை பெரியார் பிறந்த மாதம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்த மாதம், அண்ணன் தளபதி அவர்கள் பிறந்த மாதம், இளந்தலைவர் பிறந்த மாதம், இந்த மாதங்கள்லாம் புனித மாதமோ அதுபோல இந்த மே மாதம் புனிதமாக இருக்கிறது. என்று சொன்னால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இறந்து போன பிறகு தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு ஓட்டு போட்டோம், 3 முதலமைச்சர்களை இந்த ஆட்சிக்கு முன்னால் இந்த கடந்த 10 ஆண்டு ஆட்சிகளில் 3 முதலமைச்சர்களை பார்த்தோம். தமிழ்நாட்டை அடகு கையில் வைப்பதை போல மோடியும் அமித்ஷாவிலும் அடகு வைத்துக் கொண்டு அவர்கள் நீட்டிய இடத்தெல்லாம் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டை அடகு வைத்தார்கள் ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடியும். அதற்கு பிறகு தமிழ்நாடு வளர்ச்சி என்கிற பெயரில் கீழே அடுங்கி கொண்டு சென்றது. தமிழ்நாடு மக்கள் மட்டுமல்ல, இந்திய மக்களும் நேசித்து பார்த்தார்கள். ஒரு தலைவர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்பார்த்தது. அந்த தலைவர் மே மாதம் 2ஆம் தேதி 2021ஆம் ஆண்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒற்றை குரலால் முதலமைச்சரான நாதம் இந்த மே மாதம், இந்த மாதம் இன்றைக்கு புனிதமான மாதமாக தொடங்கி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றை எண்ணி பார்க்கிறோம். நூற்றாண்டு கண்ட இயக்கங்கள் RSS இன்றைக்கு நூற்றாண்டு கண்ட இயக்கம், சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு கண்ட இயக்கம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு நூற்றாண்டு கண்ட இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம் நூற்றாண்டு கண்ட இயக்கம். இதெல்லாம் தேசிய கட்சிகளாக இருக்கலாம், தேர்தல் கட்சியில் போட்டியில்லாத இருக்கலாம். இந்த இயக்கங்கள்லாம் இன்றைக்கு நூற்றாண்டை கடந்து சென்று இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இரும்பு இயக்கம் மாநில இயக்கமாக இருந்தாலும் மாநில கட்சியாக ஒரு 75 ஆண்டுகளும் இன்றைக்கு சிம்மலசகரமாக எதிரிகளை தூக்கி அடித்துக் கொண்டு ஆளும் கட்சியாக இருக்கிற இந்திய வரலாற்றில் இருக்கிற ஒரே இயக்கம் நம்முடைய திமுக கழக இயக்கம். இந்த இயக்கத்தை தான் அண்ணா இந்த இயக்கத்தை தொடங்குகிறார். அண்ணா ஒரு 1.5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார். அவர் ஆட்சி காலத்தில் இருந்த போதுதான் எண்ணற்ற சாதனைகளை சொன்னார். அண்ணா இருக்கும் போதே தலைவர் கலைஞர் சொன்னார் தன்னுடைய இரங்கல் பாதையிலே, அண்ணா உனக்கு சிலை வைத்திருக்கிறோம், அந்த சிலையிலே கை நீட்டி சொன்னார், எங்களை ஆணையிடுகிறேன் நினைத்தோம், இறுதியில் இறக்கும் போதுதான் தெரிகிறது எங்களை நீங்கள் 1.5 ஆண்டு காலம் தான் ஆளப்போகிறார் என்று. ஆனால் அந்த 1.5 ஆண்டு காலத்திற்கு அன்றைக்கிருந்த ஒன்றிய அரசுக்கு இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அவலங்களை தூக்கி எறித்து தமிழ்நாட்டுக்கு என்று தனித்துவத்தோடு தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் பியூசி என்கிற இன்றைக்கு 12ஆம் வகுப்பு என்று சொல்லக்கூடிய பியூசி வரையிலும் இலவச கல்வி கொடுத்தது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான். தனியார் மயமாக இருந்த பெட்ரோல் போக்குவரத்து துறை அண்ணா ஆட்சி காலத்தால் முதல் தொடக்கமாக அரசு மயமாக்கப்பட்டது. சுயமரியாதை நிறுவனம் அண்ணா காலத்தில் தான் சட்ட வடிவம் பெற்றது. அதே போல இருமொழி கொள்கையும் அண்ணா காலத்தில் தான் முறிவடைக்கப்பட்டது. ஆக அண்ணா காலத்தில் 1.5 ஆண்டு கால ஆட்சியில் எண்ணற்ற சாதனைகள் தொடங்கப்பட்டது. அண்ணாவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் முதலமைச்சராக இருந்தவர் நம்முடைய தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆக அவர் இருந்த பொழுது தமிழக தமிழ்நாட்டை ஒரு சிற்பியாக, நவீன சிற்பியாக சிறப்பினார் தலைவர் கலைஞர். ஒன்றும் சிறப்பியது மார்புக்கல்லோ கூழாங்கல் அல்ல, ஊக்கி எறியப்பட்ட கருங்கற்களை கொண்டு ஜல்லிக்கல்களையும் உருவாக்கி தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் உருவாக்க வேண்டும் என்று நினைத்து அவருடைய எல்லா நரப்பு மக்களுக்கும் அனைத்து சமூக மக்களுக்கும் ஒரு அரசை உருவாக்க வேண்டும் என்று எப்படியெல்லாம் ஒரு முதலமைச்சராக இருந்தாரோ அனைத்து தரப்பு மக்களுக்கும் முதலமைச்சராக இருந்தார். தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் எத்தனையோ சாதனைகள் இருக்கிறது. தலைவர் ஆட்சி காலத்தில் தான் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்தது. தலைவர் கலைஞர் ஆட்சியில் தான் அனைத்து சாதியும் அர்ச்சகரானார்கள். தலைவர் கலைஞர் ஆட்சியில் தான் சமத்துவபுரம் உருவானது. தலைவர் கலைஞர் ஆட்சியில் தான் 108 திட்டம் கொண்டு வரப்பட்டது. தலைவர் கலைஞர் ஆட்சியில் தான் இன்றைக்கு பலதரப்பட்ட சித்தனைகள் எல்லாம் வந்தது. அந்த சாதனை எல்லாம் எடுத்து சொல்ல நேரம் வரும். ஆக அண்ணாவின் வழியில், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு அவருடைய சாதனையின் பேரால் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற ஒரு மகத்தான வழியின் பேரில் நம்முடைய தலைவர் இன்றைக்கு முதலமைச்சரானார். முதலமைச்சரான பிறகு அவர் கொண்ட சித்தனைகள் என்றால் இன்றைக்கு எல்லா துறையிலும் நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1 என்கிற வகையில் இன்றைக்கு இந்திய திருநாடு மட்டுமல்ல, இந்தியா மாவட்டங்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நாடே திரும்பி பார்க்கின்ற வகையில் ஒரு மகத்தான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர் ஆட்சிக்கு வந்தார். இன்றைக்கு தெரியும், பாலுக்கு அழுகாத குழந்தை, படிப்புக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு ஏங்காத இளைஞர் என்று அனைத்து துறையிலும் தனக்கென ஒரு அத்தியாயத்தை கொண்டு வந்து இந்தியாவே எதிர்பார்க்கிற ஒரு மகத்தான முதலமைச்சராக இருக்கிறார். இங்க எத்தனையோ தாய்மார்கள் வந்து இருப்பீர்கள், எத்தனையோ பேர் இருக்கிறீர்கள். எல்லோரும் பிரசவ ஆஸ்பத்திரி போயிருப்பீங்க. பிரசவ ஆஸ்பத்திரி போனா என்ன சொல்லுவாங்க? அங்க இருக்க தாய்மார்கள் பெண்கள்லாம் வலி ஏற்பட்டா ஐயோ அம்மான்னுவாங்க, அப்பான்னு சொல்ல மாட்டாங்க. ஐயோ அம்மா வலிக்குதுன்னுவாங்க. கூட்டத்தில் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, யாரோ ஒருத்தருக்கு வயிற்று வலின்னா சொல்லுவீங்க, ஐயோ அம்மா வயிறு வலிக்குதுன்னுவீங்க, அப்பான்னு சொல்ல மாட்டீங்க. அப்படி வழியேற போடும் போதெல்லாம் எதா சொல்லுவோம்? அம்மான்னு தான் சொல்லுவோம். வலி போயிடுச்சுன்னா சொல்லுவோம், அப்பா போச்சுடா வலின்னுவோம். அதுபோல பசியை போக்கி இன்றைக்கு மால் நியூட்ரிஷன் ஒரு துறைப்பாடு இருக்கிறது. மால் நியூட்ரிஷன் தெரியுமா? காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். அது என்ன வேண்டும் என்றால், ஒரு சராசரியாக ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறார்கள். காலையில் உணவருந்தாமல் சென்று விட்டால் அந்த குழந்தைக்கு மால் நியூட்ரிஷன் என்று ஒரு முறைப்பாடு இருக்கிறது. அதை உணர்ந்த முதலமைச்சர் இன்றைக்கு 14 லட்சம் பேர்களுக்கு காலை உணவு திட்டம் என்று ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆக பாலு கேட்காத குழந்தை. படிப்பை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் கல்வித்துறையிலே பல்வேறு சாதனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆக அவையெல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்ல இருக்கிறோம். இன்றைக்கு இல்லம் தேடி கல்வியை கொண்டு வந்தது நம்முடைய அரசு தான். உங்களுக்கு தெரியும், எத்தனையோ திட்டங்களை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்திருக்கிறது, எத்தனையோ ஆட்சிகள் இருந்தது. ஆனால் எதுவுமே இல்லங்களை தேடி சென்றதில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்க 42 இல்லங்களை தேடி ஒரு சாதனைகள் சென்றது சொன்னால் அது நம்முடைய சாதனைகள் தான். ஆக வேலை கேட்காத இளைஞர் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு 9.61 கோடி மதிப்பீட்டில் 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கினார். இன்றைக்கு தெரியும், முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற காலம் 2001. ஆட்சிக்கு வந்த பொழுது கொரோனாவுடைய உச்சம் தூக்கி எழுந்து நின்றது. அந்த காலகட்டத்தில் முடங்கி போயிருந்தது தமிழ்நாடு. ஆனால் அந்த முடங்கி போன நாட்டிலும் நம்மளுக்கு 2000 2000 என்ற 4000 அடங்கிய முதலமைச்சர், அந்த முதலமைச்சருடைய ஆட்சிக்கால சாதனையில் தான் இந்த கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் தெரியும், இன்றைக்கு எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த அரசு மகளிருக்கான அரசு, இந்த அரசு மகளிருக்கான அரசு. ஆம், மகளிருக்காக தூங்கும் பொழுதும் சொல்லுவோம், உங்களுக்கான அரசு எது என்று கேட்டால் நீங்கள் தூக்கத்தில் கூட சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அது திமுக அரசு என்று. ஏன் கேட்கிறீங்க தெரியுமா? இங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். உங்க வீட்டுல சொந்த பூர்வீக சொத்து இருக்கும். அந்த சொத்துல உங்களுக்கு உரிமை இல்லைன்னு யாரோ ஒரு ஆள் சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல விட முடியாது. ஏன்னு சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் ஒரு மகத்தான தலைவர் இருந்தார். அவர் ஆட்சி பொறுப்பை விலகிறார். எதுக்கு தெரியுமா? இந்த இந்து கோட் பில் ஒரு சட்டம். அந்த சட்டத்தை அண்ணல் அம்பேத்கர் சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுகிறார். என்ன தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் இங்க இருக்க இந்து பெண்களுக்கெல்லாம் தன்னுடைய பூர்வ சொத்தில் உரிமை கொண்டாட வேண்டும் என்ற அந்த சட்டம் தான் இந்த இந்து கோட் பில். அந்த சட்டத்தை நிறைவேற்ற அண்ணல் அம்பேத்கரால் முடியவில்லை. அண்ணல் அம்பேத்கர் பதவியை தூக்கிவிட்டு வெளியே வந்து சொல்கிறார், இந்த சட்டம் ஒரு நாள் நிறைவேறும், இந்த சட்டம் ஒரு நாள் நிறைவேறும், எங்கோ ஒரு தலைவர் உருவாகுவார் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் சொத்திலே சம உரிமை கொடுத்தார். இன்றைக்கும் தெரியும், உங்களுடைய வீட்டு பூர்வ சொத்துக்களுக்கு உரிமை கொண்டாடுகிறார் என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் கொடுத்த ஒரு மகத்தான திட்டம். ஆனால் எண்ணி பாருங்கள், தலைவர் கலைஞருக்கு பின்னு அம்மையார் ஜெயலலிதா இருந்தார், ஓ பன்னீர்செல்வம் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி இருந்தார், ஏன் எம்ஜிஆரே இருந்தார். யாருமே உரிமை என்கிற சொல்லை உங்களுக்கு சொன்னார்களா? அம்மையார் ஜெயலலிதா ஒரு பெண் தானே, உங்களுக்கு உரிமை என்கிற சொல்லில் ஒரு திட்டத்தை கொடுத்தாரா? கிடையாது. தலைவர் கலைஞருக்கு பின்னால் இன்றைக்கு மகளிர் உரிமை திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொடுத்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு மகத்தான தலைவர். எத்தனையோ பாருங்கள், மகளிருடைய ஒரு முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களே செய்யாத ஒரு மகத்தான திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த தலைவருடைய சாதனைகள் எல்லாம் எடுத்து சொல்ல ஆசைதான். நேரத்தின் அருமை கூட சொல்லுகிறேன். என் தாய்மார்களே, பெரியோர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். இன்றைக்கு மோடி அரசாங்கம் நம்மை கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கிறது. அவருக்கெல்லாம் சவுடுபடியாக்க வர இருக்கிற தேர்தலில் வாக்களியுங்கள் உதயசூரியன் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.